தில்லை நகர்வாழ் சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்கி மகிழ்கின்றேன். மருதம் என்ற தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். மருதம் என்னும் மாருதம் மிக அழகான ஒரு தலைப்பு. தலைப்பை பார்க்கும்போதே ரொம்ப கவித்துவமாக இருந்தது. அந்த பத்திரிகையை பார்க்கும்போதே எல்லாரும் படித்த பாத்திர ரொம்ப வித்தியாசமான ஒரு தலைப்பை கொடுத்துருக்காங்களே. ஏன்னா நடைமுறையில் இது பட்டிமன்ற தலைப்புகள்லையோ கருத்தரங்க தலைப்புகளோ இது மாதிரி வழக்கமான தலைப்புகளிலிருந்து மாறுபட்ட ஒரு தலைப்பாக சங்க இலக்கியத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியாக இந்த தலைப்பை கொடுத்ததற்காகவே மீண்டும் ஒரு முறை இந்த தமிழ்ச்சங்கத்திற்கு எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மருதம் என்னும் மாருதம், மருதம் மருத நிலத்தை பற்றி சொல்லும்போது வயலும் வயல் சார்ந்த இடமும் நமக்கு தெரியும். அவருடைய கடவுள் வந்து இந்திரன். வேந்தன் மேய தீம்புணர் உலகம் என்று பாடுவது போல அவர்களுடைய கடவுள் இந்திரனாக இருந்ததால் மழையை எதிர்பார்த்து வாழக்கூடிய மக்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய வாழ்க்கை முறை என்பது எப்படி இருந்திருக்குன்னா, சில காலம் கடின உழைப்பாகவும் நீண்ட காலம் ஓய்வெடுக்கக்கூடிய வாழ்க்கையாகவும் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சமுதாய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா, மேல்குடியினர் கீழ்குடியினர் இரண்டு வகையாக அந்த சமுதாய மக்கள் வந்து இரு வகையாக இருந்திருக்கிறார்கள். பெரும் வளம் உடையவர்களாக ஒரு பகுதியினரும், அவருக்கு கீழே உழைத்து கூலி பெறக்கூடியவர்கள் ஒரு வகையினராகவும் இரண்டு வகையாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் மற்ற மற்ற நிலத்து மாந்தர்களை காட்டிலும் மருத நிலத்து மாந்தர்களுடைய வாழ்க்கை தனித்தன்மை வாய்ந்ததாகவே இருந்திருக்கின்றது. ஏனால் பல பொருளிலும் வளமையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அடிப்படையிலேயே நமது நாடு விவசாய நாடு இல்லையா? ஆனால் பல பொருள் வளம் வளமான ஒரு நாடாகவே இருந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மருத நிலத்திலே சமுதாய வாழ்வியல் ஒழுக்கம் என்பது ஆணுக்கு ஒன்றாகவும் பெண்ணுக்கு ஒன்றாகவும் இருந்திருக்கின்றது. அந்த பரத்தமை ஒழுக்கம் என்பது தோன்றி பரவியதும் மருத நிலத்தில்தான். இது மறுக்க முடியாத உண்மை. பரத்தமை ஒழுக்கம் பழிக்க பெற்றாலும் கூட அதை ஏற்று சகித்து கொண்டு வாழ வேண்டியது பெண்களுடைய சகிப்புத்தன்மையாக கடமை உணர்ச்சியாகவும் இருந்திருக்கிறது என்பதும் உண்மை. எனவே சமுதாய ஒழுக்கம் என்று பார்க்கின்ற பொழுது அந்த பிரிவு காலங்களிலே தலைவியானவள் தலைவன் பிரிவு காலங்களிலே என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்? உரிமையுள்ள தன்னை விடுத்து மற்ற பெண்களுடைய நினைவிலேயே கருத்தொழிந்து தெரியக்கூடிய கணவனை எண்ணி வெறுத்தால் போல ஊடினால் கூட அவன் திரும்பி வந்தபோது அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவமும் மனச்செழுமையும் அந்த காலத்து பெண்களிடம், அதிலும் குறிப்பாக மருத நிலத்து பெண்களிடம் இந்த செழுமையும் மன சகிப்புத்தன்மையும் அவன் இல்லாவிடினும் குடும்பத்தை பொறுப்புணர்வோடும் கடமையுணர்வோடும் நடத்தக்கூடிய ஆற்றலும் தன்னுடைய குடும்ப விஷயங்களை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்கக்கூடிய மனப்பக்குவமும் இந்த மருத நிலத்து பெண்களிடத்தில் இருப்பதை ஒரு ஒருபுறம் பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருந்தாலும் மறுபுறம் பார்க்கின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய மன சகிப்புத்தன்மையை எண்ணி நான் ஐங்குறு நூறு இருந்து ஒரு பாடலை நான் எடுத்து படித்து பார்த்தேன். ஏன்னா நாங்கள்லாம் தமிழ்துறையை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே சங்க இலக்கியம் என்று வருகின்ற பொழுது முதலில் எளிமையாக உள்ள பாடலிலிருந்து எடுத்து படிப்போமே என்று படிக்க படிக்க அதனுடைய சுவை மிகுந்த பகுதிகளை படிக்க படிக்க எல்லாவற்றையும் படிக்க வேண்டிய ஒரு ஆர்வத்தை தூண்டியது எங்களுக்கு. இப்போ முதலில் ஐங்குறு நூறு. ஏன் இன்னொரு விஷயம் ஐங்குறு நூறுலேருந்து ஒரு பாடலை எடுத்தேன் அப்படின்னா, வழக்கமாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற இலக்கண மரபுல தான் எல்லா நூல்களிலுமே பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் ஐங்குறு நூறுவில் மருதத்தை முதலில் வைத்தும் பிறகு நெய்தல், பிறகு குறிஞ்சி, பிறகு முல்லை, பிறகு பாலை என பாடியிருக்கிறார். இதை தொகுத்தவர் வந்து கூடலூர் கிழார், மருதத்திணையை பாடியவர் ஓரம்போகியார். அவர் ஏன் மருதத்திணை முதலில் வைத்து பாடினார் என்றால், அதற்கான செய்திகளாக நூல்களிலே குறிப்பிடப்பட்டவை என்னவென்றால், அவர் ஒரு வேளாண் குலத்தை சார்ந்தவர், ஒரு விவசாய விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் என்பதால் அவர் மருதத்திணை முதலில் வைத்து பாடியிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். நான் என்ன நினைத்தேன் என்றால், நம்முடைய நாடு அடிப்படையிலேயே இயற்கையிலேயே ஒரு விவசாய நாடு. நம்முடைய முதல் தொழில் விவசாயம். மனிதனுடைய நாகரிகம் தோன்றியதே நீர்நிலைகளுக்கு அருகிலே தான் அவனுடைய நாகரிகம் தோன்றி வளர்ந்தது. என்ன காரணத்தினால அப்படின்னா, விவசாயம் செழிப்பாக வளர வேண்டும், அவனுடைய தொழில் அதை சார்ந்து தான் இருந்தது. எனவே தான் மருதத்திணையை, இந்த இலக்கண மரபை மாற்றி மருதத்திணை முதலில் வைத்து பாடியிருப்பாரோ என்று கூட எனக்கு என்ன தோன்றியது. அதிலே ஒரு பாடல், இனிமையான அந்த மந்த மாருதம் வீசுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இனிமையான ஒரு மாலை பொழுதுல அந்த வயல் ஓரமா அந்த தலைவி அமர்ந்து கொண்டு பழைய சிந்தனைகளை அப்படியே அவர் மனதில் ஓடுது. தன் க தலைவனோடு கூடியிருந்த காலங்களை இனிமையான நினைவுகளை நினைத்து கொண்டு மிகவும் கவலையோடு அமர்ந்திருக்கிறாள். ஆனால் தற்போது பிரிவின் மூலமாக அவன் பரத்தையர் வீட்டிற்கு சென்றிருக்கிறான். அவன் இல்லை இல்லாத அந்த பிரிவு காலத்தில் தலைவி அதை நினைத்து கொண்டிருக்கிறாள். அப்போது வாயில் வேண்டி வந்த அந்த பாங்கனிடம் அவள் ஒரு பாடலை, தன்னுடைய மன வருத்தத்தை சொல்லுகிறாள். மணிநாடு வயலை வேளம் சுற்றும் துறைகீழ் ஊரன் கொடுமை நாணி நல்லன் என்றும் யாமே அல்லன் என்றும் என் தடமென் தோளே என நாலு வரியில ஒரு அருமையான ஒரு செய்யுள சொல்றா. மனைநாடு வயலை, மனையிலே நட்டு வைத்திருக்கக்கூடிய வயலை கொடியானது பற்றி படர்வதற்கு அருகிலேயே பந்தல் இருந்தும் அதை விடுத்து மனைக்கு வெளியே புறத்தை சென்று வேல கொடியை நோக்கி படர்ந்திருக்கின்றான். அதாவது தலைவன் உரிமையுள்ள மனைவி அருகிலே இருந்தும் கூட அவளை விடுத்து பரத்தையர் இல்லத்தை நோக்கி, பரத்தையர் வீட்டுகளை நோக்கி அவளுடைய சிந்தனையிலே இருக்கக்கூடிய கணவன் செய்யக்கூடிய அந்த துரோகம், அந்த கொடுமை நாணி பிறரிடம் சொல்வதற்கு வெட்கப்பட்டு, நம்மோட குடும்ப விஷயம் ஏன் அடுத்தவங்களுக்கு தெரியணும், இதை தெரிஞ்சா எவ்வளவுலாம் இழிவாக பேசுவார்கள் ஏன்னா மனதில் வந்து உள்ளம் நாணி அவளை என்ன சொல்றா, என் வாயால் அவனை கெட்டவன்னு சொல்ல மாட்டேன், எனக்கு துரோகம் செய்கிறவன்னு சொல்ல மாட்டேன், நல்லவன் என்றும் யாமே.
அவன் நல்லவன் என என் வாயால சொல்லிடுவேன், ஆனால் அல்லன் என்னும் என் தடம் என் தோழேன்னு பாடுறான். நான் நல்லவன் என் வாயால சொல்லிடுவேன், ஆனா அவன் நல்லவன் இல்லை அப்படின்னு நான் என்னுடைய வலிமையான தோள்கள் இப்போது கவலையினால் மெலிந்திருப்பதால் அவன் செய்த அந்த கொடுமையினால் தான் நான் இளைத்து போயிருக்கிறேன் என்று இந்த ஊர் மக்களுக்கு தெரிந்து விடுமே, இதை விடவும் எனக்கு வேறு துன்பம் உண்டா துயரம் உண்டோ என நாணுகிறாள் என்றால், அவன் செய்த கொடுமையை கூட பொறுத்து கொண்டு அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் வாழக்கூடிய அளவுக்கு உயர்ந்த ஒரு நிலையில் இருந்திருக்கிறார்கள் மருத மருத நிலத்து பெண்கள். இது இதற்கு நிறைய சாட்சிகள் இருக்கு. நம்முடைய சிதம்பரம் வந்து ஒரு மருத நிலத்தை சேர்ந்த பகுதி தான். இளமையாக்கினார் கோவில் உங்களுக்கு தெரியும். அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருவரான திருநீலகண்டர் வாழ்க்கையில வந்து அந்த மனைவியோடு கோல் பிடித்து மூழ்கி எழுந்த குளம் அது இன்றைக்கும் இருக்கிறது சாட்சியாக. அவரை என்ன சொன்னார்? அவருடைய மனைவி இவர் பரத்தை வீட்டுக்கு சென்று வந்தது தெரிந்தும் கூட வெளிக்காட்டி கொள்ளாமல் கூடலுக்கு மட்டும் இசையாது மற்றபடி இல்லற கடமைகளை சரிவர செய்து கொண்டிருந்தார். அதற்கே இவ்வளவு பெரிய ஒரு மனது வேணும். எதையுமே காட்டிக்கல, ஆனா எந்த பணியையும் குறைவாக வைக்கல. அவங்க கூடலுக்கு முற்படும் பொழுதுதான் நீர் என்னை எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்ததும் இதற்கு சாட்சி. சிலப்பதிகாரத்தில் கோவலன் மாதவியோடு சென்று வாழ்ந்து இருந்து பிறகு கண்ணகி திரும்பி வருவான் என அதுவரையிலும் கண்ணகி காத்திருந்ததும் நடந்தது ஒன்றுதானே. என்றைக்கிருந்தாலும் நம் கணவன் நம்மை தேடி வருவான். அவன் வருவரை இவ இந்த பெண்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள்? தலைவன் இப்படி சென்றாலும் கூட தலைவி எப்படி என்ற எப்படி என்றால் பிற ஆண்களை மனதாலும் நினைக்காத கற்புக்கரசிகளாக வாழ்ந்திருக்கிறார்கள். இதுதான் அந்த இடத்திலே பெருமைப்பட வேண்டிய விஷயம். கோவலனுடைய கதையில் அதேதான், சிலப்பதிகாரத்தில் இதெல்லாம் வந்து இந்த பரத்தமை ஒழுக்கம் பழிக்க பெற்றாலும் கூட அது எப்படி பொறுத்து போனார்கள் இந்த பெண்கள் என்பதற்கு சான்றுகளாக இருக்கின்ற இருக்கின்றன. அதே போல ராமகாதை, மருத மயிலாடுதுறை மருத நிலத்தில் உள்ள தேரெழுந்தூர் என்னும் ஊரிலே பிறந்த கவிச்சக்கரவர்த்தி கம்பன் இந்த சங்க இலக்கியங்களாம் படித்து பார்த்ததினால்தான் ஒழுக்கம் என்று வந்தால் அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவாக இருக்க வேண்டும், பெண்ணுக்கு ஒன்றாகவும் ஆணுக்கு ஒன்றாகவும் இருக்கக்கூடாது என்று எண்ணிதான் பிறன்மனை நோக்காத பேராண்மையாளனாக ராமனை சித்தரித்து அவன் வாயினாலேயே சொல்ல வைக்கிறான் சீதையிடம், இந்த இப்பிறவிக்கு இரு மாதிரை சிந்தையாலும் தொடேன். இந்த பிறவியில ஒன்னை தவிர எனக்கு மனைவி என்பவள் வேறு யாரும் இல்லை, ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழக்கூடிய ஒரு அற அறப்பொருளை, ஒரு இலக்கணத்தை, ஆண் என்றால் அவனுக்கும் ஒழுக்கம் என்பது பொது, அவனுக்கும் ஒரு மனைவியை தவிர இந்த பிறவியில் வேறு எவளோடும் வேறு யாருடைய நினைவுகளும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை படைத்திருப்பானோ தன்னுடைய ராமகாதையின் மூலமாக. வான்மீகி ராமாயணத்துல இது இருக்கா இல்லையான்லாம் எனக்கு தெரியல.
ஆனால் கம்பராமாயணத்தினுடைய மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி, இத்தனைக்கும் தசரதனுக்கு அறுபதனாயிரம் மனைவிகள் என்று காப்பியத்தில் இருக்கிறது. அங்கீகாரம் பெற்ற மனைவிகள் மூவர் இருந்தாலும் அவருடைய புதல்வன் ராமன் வந்து ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்து காட்டினான் என்றால் இதனுடைய தாக்கமாகத்தான் அது இருந்திருக்குமோ என்று என்ன தோன்றுகிறது. இது என்னுடைய கருத்தாக நான் இங்கே பதிவு செய்கின்றேன். தொன்மை வாய்ந்த தொல்காப்பியம் முதல் இன்று வரையில் உள்ள இலக்கியங்கள் வரைக்கும் பாடு பொருள்கள் என்று என்னவென்று பார்த்தால் தமிழர்களுடைய வாழ்வியல் நெறிகளும் அவர்தம் நாகரிக பண்பாடு பின்னணியிலிருந்து தொடர்ச்சியாக இன்று வரைக்கும் இயங்கி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நூறு ஆண்டுகளுக்குள்ளதான் எல்லைகள் பிரிச்சது. ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகாரத்தோட இந்த நூறு ஆண்டுகளுக்குள்ள தான் உலகத்தினுடைய எல்லைகள் பிரிக்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் தமிழன் நிலங்களை ஐவகையாக பிரித்து ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிய கடவுள் இது, பொருள் இது, அவருடைய வாழ்க்கை முறை இது, அந்த தலைவன் தலைவரை அழைக்கக்கூடிய விதம் இது, அவர்களுடைய உணவு முறை இது, ஒவ்வொன்றையும் பிரித்து பார்த்திருக்கானா எவ்வளவு அறிவாளிகளான தமிழர்களாக இருந்திருக்கிறார்கள் நம்முடைய தமிழர்கள் என்பது பெருமைப்பட வர வேண்டிய விஷயம். எனவே இலக்கியம் இலக்கிய சிறப்புகள் இன்றும் படித்து சுவைக்க முடிகிறது என்றால் பல செம்மொழிகள் வரிசையிலே பல மொழிகள் இருக்கின்றன. அதில் தமிழ் மொழிக்குத்தான் முதலிடம் கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் பழமையையும் பாதுகாத்து புதுமையையும் போற்றி வரக்கூடிய மொழிகள் நம்முடைய தமிழ் மொழி. அதில் வரக்கூடிய சங்க இலக்கியம் என்பது உலகத்தினுடைய இலக்கியங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதை பின்தொடர்ந்துதான் இன்றைக்கு வரைக்கும் பாடல்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை கம்பன் வைத்தாரோ அதை வைத்து அடுத்ததாக வந்த திரைப்பட பாடலாசிரியர் கண்ணதாசன் எழுதுகிறார், இன் உன்னையெல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்னு. அப்ப அதிலிருந்து வரக்கூடிய அந்த நெறிகள் மற்ற எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டாலும் இந்த ஒழுக்க நெறியை ஆணுக்கும் பொதுவாக வைப்போம் என பாடிய அந்த மருதத்தினை உண்மையிலேயே மருதம் என்னும் மாருதம். அதிலும் அந்த மருத நிலத்து பெண்கள் வந்து மற்ற நிலத்து பெண்களை காட்டிலும் உயர்வானதாகவே நான் படித்து பார்க்கின்ற பொழுது எனக்கு தோன்றியது. பெருத்த கற்பு கரசிகளாகவும் பொறுமை உடையவர்களாகவும் மனச்செழுமை உடையவர்களாகவும் மன சகிப்புத்தன்மை உடையவர்களாகவும் இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டாக ஒரு பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக கடமை உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தனது குடும்ப விஷயங்களை இழிவாக பேசக்கூடிய விஷயங்களை வெளியில் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாத வண்ணம் குடும்பம் நடத்திய வகையிலும் பார்க்கின்ற பொழுது மருதம் உண்மையிலேயே மாருதமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மருதநில பெண்ணின் பெருமையை அறுதியிட்டு கூறியிருக்கிறார். வாழ்த்துக்கள், நன்றி.